கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய கிறிஸ்தவம் சுக ஜீவியத்தை ஊக்குவிக்கும் ஒரு கிறிஸ்தவமாக இருக்கிறது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டால் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், உனக்கு ஒரு குறையும் இருக்காது, உன்னுடைய தேவைக்கு அதிகமான அளவிற்கு உனக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். இப்படி தான் கிறிஸ்தவர்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். ஆனால் மோசேயினுடைய வாழ்க்கையை நாம் கூர்ந்து கவனித்து பார்க்கும்போது அது இன்றைய கிறிஸ்தவம் போதிப்பதற்கு சற்று முரண்பாடாக காணப்படுகிறது. வாசிக்கலாம் எபிரெயர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு வசனங்கள். விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எனப்படுவதை வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு இனி வரும் பலன்மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவ நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். மோசேயை குறித்து மூன்று வார்த்தைகள் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இருபத்தி நான்காம் வசனத்திலே அவன் வெறுத்தான். அவன் எதை வெறுத்தான்? பார்வோனின் பேரன் என்று அழைக்கப்படுவதையும் ராஜகுமாரத்தின் மகன் என்று அழைக்கப்படுவதையும் வெறுத்தான். நீங்கள் நினச்சி பாருங்க, உலகத்திலேயே சக்தி வாய்ந்த ஒரு ராஜ குடும்பம், அந்த ராஜ குடும்பத்தில் தத்தெடுக்கப்பட்ட மோசே, அவனுக்கு இருந்த செல்வாக்கு, அவனுக்கு இருந்த அதிகாரம், அவனுக்கு இருந்த சம்பத்து அளவே இல்லை. உலகத்தில் அவன் எதை அடையணும்னு நினைக்கிறானோ அதை அடைய முடியும். அந்த அளவுக்கு அவனுக்கு அந்தஸ்து இருந்தது. ஆனால் அவன் பார்வோனின் பேரன் என்று அழைக்கப்படுவதை, பார்வோனின் குமாரத்தின் மகன் என்று அழைக்கப்படுவதை வெறுத்தான். அதை வெறுத்துட்டு ரெண்டாவது இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே தெரிந்து கொண்டான். அவன் எதை தெரிந்து கொண்டான்? அனித்தியமான பாவ சந்தோஷத்தை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனத்தோடு துன்பத்தை அனுபவிப்பதையே அவன் தெரிந்து கொண்டான். பாருங்க, நமக்கு ஒரு சாய்ஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் உலகில் மிகவும் பணக்கார ஒருத்தருடைய வீட்டில் போய் வாழணும்னு விரும்புகிறீங்களா? இல்லை அப்படின்னா கிராமத்தில் ஒரு ஏழை சபையில் ஊழியக்காரனாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? இந்த ஒரு சாய்ஸை நம்ம கிறிஸ்தவங்களுக்கு கொடுப்போமே என்றால், நம்மிலே அநேகர் உலகத்திலே செல்வந்தமான மனிதனுடைய வீட்டில் நான் இருக்கணும்னு சொல்லி தெரிந்து கொள்ளக்கூடும். ஆனால் மோசே, அவனுக்கு முன்பதாக இந்த சாய்ஸ் இருந்தது. உலகத்திலேயே செல்வந்தமான ஒரு ராஜ குடும்பம், இன்னொரு பக்கம் அடிமைகளான இஸ்ரவேல் மக்கள். இவங்க ரெண்டு பேர் பக்கத்தில் யார் பக்கம் அவன் இருக்கணும்னு சொல்லி யோசித்த போது, நான் தேவனுடைய பிள்ளைகளோடு பாடு அனுபவிப்பதை தெரிந்து கொள்வேன். என் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்காக நான் உழைப்பேனே தவிர இந்த எகிப்திலே நான் உயர்த்தப்படுவதை விரும்பவில்லை.
மூன்றாவதாக அவன் பாக்கியம் என்று எண்ணினான். அவன் எதை பாக்கியம் என்று எண்ணினான்? எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். எனக்கு அன்பானவர்களே, அந்த எகிப்து தேசத்தின் பார்வோனின் பொக்கிஷங்களுக்கு அளவே இல்லை. அவனுடைய பொக்கிஷங்களை திருடியே உலகத்திலே செல்வந்தர் செல்வந்தர்களானவர்கள் பலர் இருக்கிறார்கள். இன்றைக்கும் கூட அந்த பார்வோன்கள் கட்டின பிரமிடுகளை நீங்கள் போய் பார்ப்பீர்கள் என்றால் அசந்து போகக்கூடும். அந்த கைரோ என்ற நகரில் இருக்கிற மியூசியத்தில் பார்வோன் பயன்படுத்தின ஆபரணங்களை வைத்திருக்கிறார்கள். அதை பார்க்கும்போது நம்முடைய கற்பனைக்கு எட்டாததாய் இருக்கும். மிகப்பெரிய பொக்கிஷங்கள். மோசே அந்த அரண்மனையில் இருந்திருப்பானே என்றால் அவற்றில் பலவற்றை இவன் அனுபவித்திருக்க முடியும். ஆனால் மாறா அவன் கிறிஸ்துவை தெரிந்து கொண்டான். இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு செல்வத்தை காட்டிலும் சம்பத்தை காட்டிலும் கிறிஸ்து விலையேற பெற்றவர். கிறிஸ்துவுக்காக நாம் எதையும் இழக்கலாம். அவரை விட விலையேற பெற்ற ஒரு பொக்கிஷம் வேறொன்றும் இல்லை. அந்த இயேசு கிறிஸ்து நமக்காக தன்னுடைய ஜீவனையே கல்வாரி சிலுவையிலே அர்ப்பணித்து நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்து நம்மீது தனது அன்பை வெளிப்படுத்தினவர். அந்த கிறிஸ்துவின் அன்பை நாம் உணர்ந்து கொள்ளும்போது அவருடைய அன்பும் அவரும் நமக்கு பொக்கிஷமாக மாறக்கூடும். அவ்வாறு இயேசு கிறிஸ்துவை க பிடித்து கொண்டவர்கள் இந்த உலகத்தை வெறுக்கிறவர்களாக இருப்பார்கள். எனக்கு அன்பானவர்களே, நாம் வெறுக்க வேண்டியதை நேசிக்கிறோம். இந்த உலகத்தை நம்ம வெறுக்கணும். இந்த உலகின் சிற்றின்பங்களை நாம் வெறுக்கணும். மாறாக இந்த உலகத்தின் செல்வங்களையும் சிற்றின்பங்களையும் நம்ம நேசிக்கிறவர்களாக இருக்கிறோம். நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதை தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் வளர்வதற்காக பாடுபடுவதை நாம் தெரிந்து கொள்ளாமல் இந்த உலகிலே சுக ஜீவியத்தை நாம் தெரிந்து கொள்கிறவர்களாக இருக்கிறோம். நாம் எதை பாக்கியம் என்று எண்ணுகிறோம்? இயேசு கிறிஸ்துவை நான் அறிந்திருக்கிறேன், இயேசு கிறிஸ்து என்னுடைய பொக்கிஷமாக இருக்கிறார் என்பதை நாம் பாக்கியமாக எண்ணுகிறோமா? இல்லை இந்த உலகத்தில் இருக்கிற செல்வாக்கு, அந்தஸ்து, பேர், புகழ், பணம் இவற்றை நாம் பாக்கியம் என்று எண்ணுகிறோமா? எனக்கு அன்பானவர்களே, ஒரு தேவ பக்தன் பாடினார், இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன், பின்னோக்கேன் நான், உலகத்தை நான் வெறுத்தேன், சிலுவையை நான் பிடித்து கொண்டேன், நான் முன்னோக்கி போவேன். இன்றைக்கு நாம் எதை வெறுக்கின்றோம், எதை தெரிந்து கொள்கிறோம், எதை பாக்கியம் என்று எண்ணுகிறோம்? சிந்தித்து பார்க்கலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.